பல்லாயிரம் ஆண்டுகால ரகசியங்களை தன் மடியில் சுமந்து நிற்கும் தொன்மங்களின் நிலம். கடல் பின்வாங்கிய இடத்தில் தமிழர் தடம் பதித்த சரித்திர சாட்சியம். கங்கை வரை பாய்ந்த வீரத்தின் அடையாளமாய் ராஜேந்திர சோழன் செதுக்கிய கலைகளின் கருவூலமாக, வரலாற்றின் மணிமகுடமாக வீரநடை போடும் மாவட்டம் அரியலூர். இத்தகைய சிறப்புக்குரிய அரியலூர் மாவட்டத்தின் வளர்ச்சிப் பணிகளுக்காக நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்திட்ட நலத்திட்ட பணிகள் ஏராளம். அந்த வகையில் 4.5 ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்ட பணிகளை எண்ணி பாருங்கள். அரியலூர் மாவட்டம் அரியலூர் சட்டமன்ற தொகுதி அரியலூர் இரண்டாம் நிலை நகராட்சி முதல் நிலை நகராட்சியாக தரம் உயர்வு. அரியலூர் நகராட்சி அலுவலக வளாகத்தில் ரூபாய் 1.15 கோடி மதிப்பீட்டில் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம். அரியலூர் ஜெயங்கொண்டம் சாலை, செந்துறை சாலை இருவழித்தடத்திலிருந்து 4 வழித்தடமாக ரூபாய் 174.5 கோடி மதிப்பீட்டில் மேம்பாடு. வாலாஜா நகரம் மற்றும் தாப்பழூரில் ரூபாய் 5.20 கோடி மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்க மையங்கள். அரியலூர் மாவட்டம் இலந்தைக்கூடம் கிராமத்தில் ரூபாய் 22.32 கோடி மதிப்பீட்டில் துணை மின் நிலையம். பெரிய கருக்கை கிராமத்தில் ரூபாய் 4.01 கோடி மதிப்பீட்டில் துணை மின் நிலையம். அரியலூர் நகராட்சியில் ரூபாய் 19.19 கோடி மதிப்பீட்டில் 72 அரசு ஊழியர் வாடகை அடுக்குமாடி குடியிருப்புகள். கயர்லாபாத் கிராமத்தில் ரூபாய் 4.96 கோடி மதிப்பீட்டில் வட்ட செயல்முறை கிடங்கு. அரியலூர் மற்றும் ஆண்டிமடம் அரசு தொழிற்பயிற்சி நிலைய வளாகத்தில் ரூபாய் 34.65 கோடி மதிப்பீட்டில் 4.0 தொழில்நுட்ப மையம். சுமார் 82 ஆண்டுகளுக்கு பிறகு அரியலூர் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஆலந்துறையார் கோதண்டராமசாமி திருக்கோவிலில் புதிய திருத்தேர் திருப்பணி மற்றும் திருத்தேர் பாதுகாப்பு கொட்டகை அமைக்கும் பணிகள் ரூபாய் 42.80 லட்சம் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு திருத்தேரோட்ட விழாவானது நடைபெற்றுள்ளது. திருமானூர் ஊராட்சியில் புதிதாக தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. கீழப்பழுவூரில் ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் மொழிப்போர் தியாகி கீழப்பழுவூர் சின்னசாமி அரங்கம். வாரணவாசி கிராமத்தில் மருதையாற்றின் குறுக்கே ரூபாய் 25 கோடி மதிப்பீட்டில் புதிய தடுப்பணை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அரியலூர் நகராட்சியில் ரூபாய் 11.58 கோடி மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அரியலூரில் கால்நடை பராமரிப்பு துறைக்கு ஒருங்கிணைந்த அலுவலக வளாகம் ரூபாய் 3.74 கோடி மதிப்பீட்டில் கட்டும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. அரியலூர் மாவட்ட விளையாட்டு அரங்க மைதானத்தில் ரூபாய் 10.15 கோடி மதிப்பீட்டில் ஹாக்கி மைதானம் அமைக்கப்பட்டு வருகிறது. அரியலூர் மற்றும் ஜெயங்கொண்டம் கோட்டத்தில் ரூபாய் 132.48 கோடி மதிப்பீட்டிலான புதிய மின் இணைப்புகள் வழங்கப்பட்டதில் 4354 விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். அரியலூர் நகராட்சியில் புதிய நகராட்சி அலுவலகம் அருகில் ரூபாய் 98 லட்சம் மதிப்பீட்டில் புதிய வாரசந்தை திறக்கப்பட்டுள்ளன. மக்களின் தேவைகளையும் அவர்களின் எண்ணங்களையும் அறிந்து கொள்ளும் பொருட்டு உங்க கனவு சொல்லுங்க என்ற புதிய திட்டத்தினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார்கள். ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதலாக ஓய்வறியாமல் உழைத்து வரும் திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் அவர்களின் வெற்றி பயணம் தொடரும். வெல்லட்டும் தமிழ்நாடு, சாதிக்கும் தமிழ்நாடு, வெல்வோம் ஒன்றாக.